நண்பர்களுக்கு வணக்கம். இனிமே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று, தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல எலும்பு கணத்தை, நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. எல்லாம் பொறுப்புலையுமே இருக்குதுங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான குவாலிட்டியில் ஒரு கிராஸில் ஹெச்எஃப் கிராஸில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. ஆறு பல்லு, ரெண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சமான ஒரு பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா முன்மடி எடுத்திருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் ஒரு ஆவரேஜாக கறவை கறந்துருக்குதுங்க. ஏழு ஆறு கறந்துருக்கு. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா மடி தோல் உசுலாக ஃபுல்லாக இருக்குது. பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இந்த இதில் கேரண்டி ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நாரணாபுரம் என்ற ஊரில் இந்த ஹெச்எஃப் சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொன்னாங்க தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.